உமாக்கா, நீங்க எங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து தந்தது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, எனக்கு என் மகளுக்கு எல்லாருக்கும் நீங்க எடுத்து தந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பின்ன உங்களுக்கெல்லாம் எடுத்து தராம நான் கல்யாணம் நடத்திடுவேனா? என் ரெண்டு பிள்ளைங்க கல்யாணத்துக்கும் உங்க எல்லாருக்கும் எல்லாம் செய்வேனா. ஜானுக்கு நிச்சயதார்த்தத்துக்குலாம் தலைக்கனால எனக்கு என்ன பதட்டமா இருந்துச்சு தெரியுமா? ஆனா நீங்க எல்லாரும் நின்று தானே எல்லா வேலையும் செஞ்சு தந்தீங்க. உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரதுல உங்களை விட எனக்கு தான் சந்தோஷம். ஆனா இன்னைக்கு அந்த கடையில நல்ல கலெக்ஷன் பத்தியாக்கா, எல்லாருக்கும் நல்லா பிடிச்ச மாதிரி கிடைச்சிட்டு. ஆமா, ட்ரெஸ் எல்லாத்தையும் கார்ல போயிட்டு வந்ததுனால எல்லாம் எங்க வீட்ல தான் இருக்கு. நாளைக்கு எல்லாரும் காலையில வாங்க, அவங்கவுங்க ட்ரெஸ் எடுத்துட்டு போங்க. எல்லாம் பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுக்கணும்ல.
ஆமாக்கா, நான் நாளைக்கே காலையில வந்து எடுத்துக்கிட்டேன்.
கடையில உள்ள லைட்ல பார்த்தது, வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸை திறந்து பார்க்கவே இல்லை. என்ன கலர்ல இருக்கோ என்னமோ தெரியல. கடையில ஒரு கலர்ல இருக்கும் அந்த லைட்டுக்கு, நம்ம வீட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அது இன்னொரு கலர்ல இருக்கும். இன்னைக்கு பூரா வெளியே சுத்தி இருக்கோம்ல, ஒரே டயர்டா இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததோடி மேலே கழுவிட்டு நைட்டு தூக்கி போட்டால தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான்.
ஏக்கா, ஜானு எங்க படுத்துட்டாலோ?
இல்ல, காலையில இருந்தே ஒரு மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. இந்த கல்யாணம் நெருங்க நெருங்க பிள்ளைங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, டென்ஷனா இருக்கும், நம்ம வீட்டை விட்டு போக போறோமே அப்படின்ட்டு. அதனால அப்படி இருக்காளாங்கானும்.
சாரும் பூமாரியும்
நான் எங்க வீட்டுல தான் மேல இருக்காவ. இந்த பின்னாடி ஒரு சிட் அவுட் உண்டுல, அதுல இருந்து பேசிட்டு இருக்காவ ரெண்டு பேரும்.
அப்படியா? சரி சரி. லட்சுமி அக்கா, நான் அடுத்தது பூமாரிக்கு நம்ம நிச்சயதார்த்த டேட் எல்லாம் பார்க்கணும்ல, அது எப்படி நீங்க ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா எப்படி?
ஆமா லட்சுமி, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஏக்கா, இவியல்கிட்ட நேத்துக்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி நான் பேசினேன். இன்னைக்கு எல்லாரும் துணி எடுக்க போனதுனால விஷயத்தை பத்தி சொல்ல மறந்துட்டேன். என்ன சொன்னாவ? ஏக்கா, அவங்க பேசிட்டு போய் இவ்வளவு நாள் ஆயாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே நம்ம ஜானுக்கு கல்யாணம். அவ கல்யாணமும் முடியட்டுக்கா, அதுக்கப்புறம் நம்ம நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசலாம். ஏ லட்சுமி அக்கா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு வீட்லயும் விசேஷம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. எதுக்குக்கா கஷ்டம்? ஆமா லட்சுமி அக்கா, எதுக்கு கஷ்டம்? நம்ம ஜானுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இப்ப நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம். கல்யாணத்துக்கு நீ எவ்வளவு நாள் தான் இருக்கு, அதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணது ரொம்ப கஷ்டம். சரி, இப்ப நீ உங்க வீட்டுக்காரியவள்கிட்ட பேசியிருக்கீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? ஜானுக்கு கல்யாணம் முடிஞ்சதோடி நம்ம இவ நிச்சயதார்த்தத்தை வைக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கோம். அப்படியா? அப்ப நல்ல விஷயம் தான். இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாராவது ஃபோன் பண்ணாங்களா? இல்லக்கா, அவங்க அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணாங்க. நான் இவங்கள்ட்ட கேட்டுட்டு சொல்லேன் அப்படின்னு. அப்புறம் நம்ம என்ன ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு போனதுல நானும் மறந்துட்டேன். சரி சரி, அப்போ ஒரு நாள் வேணா நம்ம அங்கே போய் பேசுவோம். இந்த கல்யாணத்துக்குள்ள இதுல பிஸியா இருக்கிறதுனால தான் எனக்கும் ஒன்றுக்கும் வர முடியல லட்சுமி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. ஐயோ உமாக்கா, நம்ம எல்லாரும் கல்யாண விஷயத்துல பிஸியா இருக்கிறதுனால தான் நிச்சயதார்த்தத்தை நாங்கள் இப்போ வைக்காண்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, பூமாரிக்கு ஃபைனல் இயர் எக்ஸாம் வேற நடக்கு. எக்ஸாம் முடியட்டும், முடிஞ்சதோடு நிச்சயதார்த்தத்தையும் வச்சு அடுத்து ஒரு மூணு நாலு மாசத்துல கல்யாணத்தையும் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு பேசியிருக்கோம்.
நல்ல விஷயந்தாக்கா. இப்ப ஜானு கல்யாணத்துல கொஞ்சம் பிஸியா இருக்கும்போது நம்மளால அதையும் இது பண்ண முடியாது. கரெக்டு தான் நீங்க சொல்லுது.
ஆமா ஆமா. அப்புறம் பூமாரி, பைக்ல எங்கெல்லாம் போன? எங்கெல்லாம் உங்க அவரு கூட்டிட்டு போனாரு? ஒரு இடமும் கூட்டிட்டு போலடி, நானே பயந்து பயந்து பைக்ல இருந்தேன். யாராவது பார்த்துட்டாங்கன்னா எங்க அப்பா கூட வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் அந்த ரோட்ல தான் நிப்பாவ. எனக்கு நல்ல நேரம் போல இருக்கு, யாருமே அன்னைக்கு இருக்கல.
அங்கே ஒரு அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குல்ல, அங்கே யாரும் பெருசா இருக்க மாட்டாங்க. அதனால நாங்க அங் நான் அங்கேதான் போய் நின்னேன். அதுக்கப்புறம் அவங்க பைக் எடுத்துட்டு வந்தாவ. ஒரு பத்து நிமிஷம் கூட பைக்ல போயிருக்க மாட்டேன்.
யாம்டி நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அழகா எங்கேயாவது சுத்திட்டு எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
நானே காலேஜ்ல ஹால் டிக்கெட் தராவன்னு போய் சொல்லி ஒன் ஹவர்ல நான் திருப்பி வந்துருவேன் பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்கள மீட் பண்ண போனேன்.
யாம்டி ஒன் ஹவர்னு சொல்ல மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் காலேஜில் தான் இருக்க போகிறோம், இந்த கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
எம்மா எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு தைரியமே கிடையாது.
அட பக்கி, அதான் வீட்லயே ஓகே சொல்லிட்டாங்க, கல்யாணமும் பண்ணி வைக்க போறாங்க, அப்புறம் எதுக்கு உனக்கு இவ்வளோ பயம்?
தெரியல சாரு, எனக்கு பயம் பைக்ல எல்லாம் போதுக்கு. நான்லாம் பைக்ல ஏறினதே கிடையாது யாரு கூடயும். எங்க அப்பாவும் பைக் ஓட்ட மாட்டாவல்ல, அதனால நான் பைக்ல போனதே இல்லை. எனக்கு பயமா இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு.
அடி கள்ளி. அப்புறம் நிச்சயதார்த்தம் எப்போ வைப்பாங்க என்னன்னு உங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா?
இல்ல டி, எனக்கு இப்ப ஃபைனல் இயர் எக்ஸாம் நடக்கும்ல, எக்ஸாம் முடிச்சதோடி நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு அவங்களே சொல்லியிருக்காங்களாம். அதனால நம்ம ஜானு அக்கா கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நிச்சயதார்த்தம் வைப்பாங்க போல இருக்கு.
அப்போ ஜானு அக்கா கல்யாணம் முடிஞ்சதோடி உனக்கு நிச்சயதார்த்தம், ஒரே ஜாலி தான்.
பாட்டி இருந்துச்சு. சாரு, நான் அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன், உனக்குள்ள இந்த நைட் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு பத்துக்க.
இந்த நைட் ட்ரெஸ்ஸா?
ஆமாட்டி, அழகா இருக்கு, நல்லா ஃப்ளோரல் பிரிண்ட் எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கு. எங்க வாங்கின?
இது எனக்குள்ளதே கிடையாது, எங்க அக்காக்குள்ளது. எங்க அக்கா தான் ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்காளா, அதனால அப்பப்போ அவ கண்ணில் நல்லா படுறது எல்லாம் வாங்கிட்டு வந்துருவா. சில நேரம் மெட்டீரியலாவே வாங்கிட்டு வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பா. இது எங்க அக்காவே அவளுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிட்டது. அதுக்கப்புறம் அவளுக்கு போர் அடிச்சு போச்சுன்னு எனக்கு தந்துட்டா. நல்லா இருக்கா?
ஆமாட்டி, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்க. எங்க அம்மா தான் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு இந்த மாதிரி நாலஞ்சு நைட்டே வாங்கி தந்திருக்கா. சரி கல்யாண டைம்லயாச்சும் வாங்கி தருவியாம்மா, நான் அங்க போய் போட்டுக்கிட்டேன்னு சொன்னா அது உங்க வீட்டுக்காரர் இவள்கிட்ட கேடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டாவ.
பின்ன அந்த அண்ணன் போட சொன்னா நீ போடு, அதுக்கப்புறம் எதுக்கு உங்க அம்மா சொல்லதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நீ ராகுல் அண்ணாட்ட கேளு, அவங்க போட சொன்னாங்கன்னா வாங்கு.
ஆமா, இனி என் கல்யாணத்துக்கு ஷாப்பிங் போவோம்ல, அப்ப இந்த மாதிரி தான் ரெண்டு மூணு வாங்கலான்னு இருக்கேன்.
<laughs> அப்புறம் உனக்கு ஐஸ்கிரீம், காஃபி, சாக்லேட் இதெல்லாம் வாங்கி தந்தாவளா?
சொன்னோம்லாட்டி ஒரு பத்து நிமிஷம் கூட நான் பைக்ல போயிருக்க மாட்டேன். அடுத்தது ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல. அவங்களுக்கு தான் ஒரே கஷ்டமா போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பைக்ல எங்கேயாவது போயிருந்தா கண்டிப்பா வாங்கி தந்திருப்பாவ. நாங்க தான் ஒரு இடம் போகல.
ஆனாலும் நீ ஒரு லூசு பூ மாதிரி, நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அழகா என்ஜாய் பண்ணிட்டு வராம லூசு மாதிரி திரும்ப வந்திருக்கா ஷாப்பிங் போறேன்ட்டு. இந்த நேரத்துல எனக்கு யாரும் ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலையே.
யாருன்னு பாரு, உங்க பாய் ஃப்ரெண்டா இருக்க போறாரு.
பாட்டி இருந்துச்சு.
என்ன சாரு அந்த பக்கம் திரும்பிட்ட, அப்ப பாய் ஃப்ரெண்ட் தானே?
ஏடி சும்மா இருட்டி கேட்டுற போது. ஹலோ, ஆ என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
என்ன மேடம், இந்த டைம் ஃபோன் பண்ண பேச மாட்டீங்களோ?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. நீங்கள் இந்த டைம் ஃபோன் பண்ண மாட்டீங்களா, எப்போவுமே மெசேஜ் தான் பண்ணுவீங்க, அதனால தான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லை, கால் பண்ணணும் போல இருந்துச்சு, அதனால கால் பண்ணேன். நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னா ஓகே, நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
இல்லை இல்லை பிஸியாலாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கேன், சொல்லுங்கள்.
ஏடி பூமாரி, சும்மா இருட்டி, சிரிப்பு கட்டாத.
என்னாச்சு, யாராவது இருக்காங்களா பக்கத்துல?
இல்லை, அது ஒன்றும் இல்லை. நான் என் ஃப்ரெண்டு பூமாரி வீட்டில் இருக்கேன்.
இந்த நேரத்துல அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, அது வந்து அது ஒன்றும் இல்லை. எப்போவுமே நாங்கள் நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லாரும் இருந்து பேசுவோம்.
ஓ, லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து மீட் அப் பண்ணுவீங்களோ?
அப்படி கிடையாது, ஆன்டிஸ் எல்லாரும் கீழே இருப்பாங்க. அஹ் நான் பூமாரி, எங்கள் அக்கா, நாங்கெல்லாம் பூமாரி வீட்டில் பால்கனியில இருந்து பேசுவோம்.
அண்ணி உங்க கூட தான் இருக்காங்களோ?
உங்கள் அண்ணி எல்லாம் எங்கள் கூட இல்லை. அண்ணி இருக்கிறதா இருந்தால் நான் ஃபோனே எடுத்துருக்க மாட்டேன்.
அப்படி அப்ப எங்க அண்ணி இந்த மாதிரி புரளி பேசுறதுக்கெல்லாம் உட்கார மாட்டாங்கன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அக்கா முன்னாடி எல்லாம் வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ இப்போ என்னன்னு தெரியல, பெருசாக வெளியே வர்றதில்ல, எங்கள் கூட எல்லாம் இருந்து பேசுறதே இல்லை. நாங்களும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம்.
ம் சரி சரி.
ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? எப்போவுமே இந்த டைம் மெசேஜ் தானே பண்ணுவீங்க.
அது ஒன்றும் இல்லை சாரு, பேசணும்னு தோணுச்சு. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேனா அதான் சரி. நான் பெருசாக நைட்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க. நானும் உங்கள் ஃப்ரெண்டு தானே.
ஐயோ, நானே வாயை தவறி உளறிவேன் போல இருக்கேன். இல்லை, நான் அதை மீன் பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் இல்லையா, அதுதான் சொல்ல வந்தேன்.
ம் சரி சரி, ஓகே.
அப்புறம்
அப்புறம் என்ன சொல்லுங்க. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எங்கள் அத்தா எப்படி இருக்காங்க? குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் ஓகேவா? நிறைய நாளாச்சு எல்லாரையுமே பார்த்து.
ஆமா சாரு, அந்த விஷயம் பற்றி சொல்லலான்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நாங்களும் இன்னைக்கு எல்லாரும் ஃபேமிலியாக ஷாப்பிங் போகலான்னு தான் பேசிட்டு இருந்தோம். ஆனால் சடனாக எங்களால் போக முடியல.
ஏன், என்னாச்சு?
இன்னைக்கு வீட்டில் ஒரே பிரச்சனையாகி போச்சு. நம்ம தியா இருக்கால்ல, தியாக்கு உடம்பு சரியில்லாமல் ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போய் இப்போ பயங்கர ஃபீவர்.
ஐயோ அப்படியா? அப்புறம் இப்போ எப்படி இருக்கா? ஓகேவா?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அனு அண்ணி அவ கூட தான் படுத்திருக்காங்க. காலையில எல்லாம் ஒரே அழுக, எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் எதுவுமே சாப்பிடவும் முடியாது, சாப்பிட்டதெல்லாம் வாமிட் பண்றா. அதுக்கப்புறம் லூஸ் மோஷனும் பயங்கரமா இருக்கு. அதனால ட்ரிப்ஸ் எல்லாம் போட வேண்டியதா போச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நானே தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். மெடிசன் கொடுத்துருக்கேன், இன்ஜெக்ஷனும் போட்டிருக்கேன். நாளைக்கெல்லாம் ஓகே ஆயிருவான்னு நினைக்கிறேன்.
ஐயோ இவ்வளோ நடந்திருக்கா? எங்கள் வீட்டில் யாருக்குமே இதை பற்றி தெரியாதே.
நாங்கள் யாருக்குமே சொல்லலை. அன்னைக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அண்ணாவும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஃபோன் பேசிக்கிறதே கிடையாதுல்ல.
நான் அக்கா கிட்டேயே அம்மா கிட்டேயே சொல்லலான்னா எனக்கு யார் சொன்னாங்கன்னு கேட்பாவ. அதனால தான் எனக்கு டென்ஷனாக இருக்கு. இல்லைன்னா இப்போவே அம்மா கிட்ட நான் சொல்லியிருப்பேன்.
பரவாயில்ல, சொல்கிறேன்னா சொல்லிக்கோ. என்ன வெளியே எங்கேயாவது பார்த்தேன் அப்போ சொன்னேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி ஆதி, நான் அம்மா கிட்ட சொல்கிறேன். தியாவை நல்லா பார்த்துக்கோங்க. என்னால் முடிஞ்சால் நான் வந்து பார்க்குறேன்.
ம் சரி ஓகே சாரு. சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேல்ல, நீ பேசிட்டே இரு. நான் வேணா உன்னை நாளைக்கு மீட் பண்ணுறேன்.
மீட் பண்ணுறீங்களா?
ம் உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு. உனக்கு ஓகேனா நீ வா, இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, நான் எங்கே வரணும்னு சொல்லுங்கள், அங்கே வரேன்.
<laughs> சரி okay Charu, bye, good night.
Bye Aadhi, good night.
ம் ம்.
என்ன மேடம், பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா? இவ்வளவு நேரம் நான் இங்கே தான் இருந்தேன். என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சியா?
ஏ பூமாரி, பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாதுடி. அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீடு, அங்கே இருக்கிறவங்க எனக்கும் ரிலேட்டிவ் தானே. அந்த ஒரு இதில் நாங்கள் பேசுவோம், அவ்வளோதான்.
சாரு, பொய் சொல்லாத. உன்னை எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். உன் மூஞ்சி போகிற பார்த்தாலே தெரியுது. என்ன ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களோ?
சிச்சி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
அப்புறம் நாளைக்கு மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொன்னது ஒரு மாதிரி சிரிக்கிற.
நான் பேசினதெல்லாம் உனக்கு கேட்டுச்சோ?
நீ பேசினதும் கேட்டுச்சு, அவங்க பேசினதும் கேட்டுச்சு.
போட்டு கேட்டுட்டு இருந்தியோ?
நீ தள்ளி போய் பேசியிருக்க வேண்டியதானே? இங்கிருந்து நான் எதுக்கு எந்திரிச்சு போகணும்? உனக்கு ஃபோன் பண்ணதும் நீ தள்ளி போய் பேசியிருந்தேன்னா நான் இதெல்லாம் கேட்கவா போறேன்?
அவங்க தாண்டி ஏதோ மீட் பண்ணணும் போல இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஒன்றும் சொல்லலை.
சாரு, உண்மையை சொல்லு, லவ் பண்றியா?
சத்தியமா எனக்கு தெரியல பூமாரி.
அடி வெக்கத்தை பாரு.
பாட்டி,
ஆதி நல்ல பையன்தான். நீங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான ஜோடி.
லவ் பண்ணுறனாலலாம் தெரியல, ஆனால் அவங்க கூட பேசும்போது நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி எதுவும் சொன்னதே கிடையாது. அவங்க கிட்ட நான் யாருன்னு கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் சொல்லுவேன். லவ் பண்ணுறோமானெல்லாம் தெரியல.
எடி, அவங்க பேசும்போது கூட உனக்கு அப்படி ஃபீல் ஆனது கிடையாதா?
ஃபீல் ஆனது கிடையாதான்னா ஒரு மாதிரி நல்லா பேசுவாங்க. ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அப்பப்போ என்னை மீட் பண்ண வருவாங்க. எனக்கும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அவங்களே வந்துடுவாங்க. இது லவ்வானெல்லாம் கேட்டால் எனக்கு தெரியாது பூமாரி.
ம், எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் எல்லாரையும் சேர்ந்து நல்லா ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தோணுது.
பாட்டி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி, நடத்து நடத்து. சாரு, வா மக்களே, வீட்டுக்கு போலாம், நேராயிட்டு.
எங்கள் அம்மா தானே கூப்பிடுதாங்க. ஆ என்ன வாரேம்மா. சரி பூமாரி, நான் கிளம்புறேன். நாராயட்டி எங்கள் அம்மா கூப்பிடுவாங்களா?
ம் சரி, ஓகே, கிளம்பு கிளம்பு.
பூமாரி பாய்.
பாய் சாரு. அவ இங்க என் கூட பேச வந்துட்டு அவ ஆளு கூட கடல்ல போயிட்டுட்டு போயிட்டா. ஆ, நம்ம ஆளு நமக்கு எப்ப ஃபோன் பண்ணுவானோ தெரியல.